வணக்கம். நம்ம பீட்டா ஃபிஷ் பார்த்திங்கன்னா ப்ரீடிங்காண்டி நம்ம செட் பண்ணியிருந்தோம். செட் பண்ண பீட்டா ஃபிஷ்ஷை வந்து மேலேயும் ஃபீமேலையும் ஒன்றா அது கூட சேர்த்து விட்டாச்சு. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா தெரியும். ஏற்கனவே பாட்டிலில் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வச்சுருந்தோம். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பபுள்ஸ் வந்து கட்ட ஆரம்பிச்சிச்சு. பபுள்ஸ் கட்டி முடித்தோடனே பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபிஷ்ஷையும் வந்து ஒன்றா சேர்த்தாச்சு, மேலேயும் ஃபீமேலையும் சேர்த்து. மறுநாளே பார்த்திங்கன்னா ஃபிஷ் வந்து எக்கு வந்து லே பண்ண ஆரம்பிச்சிருச்சு, எக்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில் அந்த ஃபீமேல் ஃபிஷ் எக்கை ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கிட்டே இருக்குது பாருங்கள். பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக மேல் தான் எடுத்து வைக்கணும், ஆனால் பார்த்திங்கன்னா ஃபீமேல் எடுத்து வைக்கிது. மேலும் கூட இது பண்ணுது, ரெண்டுமே சேர்ந்து பண்ணுறாங்க. அப்படியே இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃபீமேல் ஃபிஷ் பார்த்து கிட்ட போய் மேல் கிட்ட திருப்பி மறுபடியும் எக்கை வந்து இது பண்ணுறதுக்காண்டி கிட்ட போகும் பாருங்கள். பார்த்திங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில். இது நான் யதார்த்தமாக நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது பார்க்கும்போது முட்டை எக்கு வச்சுக்கிடுச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக ஃபீமேல் வந்து போகுது. அழகாக மேல் பார்த்திங்கன்னா அதை கிட்ட போய் அப்படியே அழுத்தி அதோட முட்டை ஃபுல்லாக இதாகுது பாருங்கள். பார்த்திங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில். நான் கேமரா வச்சு எடுக்கும் போது அது பார்த்திங்கன்னா அதில் உள்ள ரெட் லைட் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஃபிஷ் வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும். இந்த பக்கத்தில் லைட் எரியுது பாருங்கள், கேமரா லைட்டு. அதனால தாங்க ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப இதானதுனால சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் தூரமாக போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொபைல் வச்சு எடுக்க ஆரம்பித்தேன். அழகாக பார்த்திங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில். நிறைய பேர் பீட்டா ஃபிஷ் வந்து ப்ரீடிங் எப்படி எக்கு எடுக்குது அப்படின்னு சொல்லி தெரியாது. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தெரியும். அழகாக அந்த பீட்டா ஃபிஷ் பார்த்திங்கன்னா ஃபீமேல் கிட்ட போகும். ஃபீமேல் அப்படியே ஃபோல்டு பண்ணி அந்த எக்கு ஃபுல்லாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இந்த வீடியோவில் நான் தெளிவாக எடுத்துருப்பேன். இதை பாருங்கள், நல்லா உத்துட்டு நோக்கி பார்த்திங்கன்னா தெரியும். அப்படியே எக்கு கீழே உழுகும் பாருங்கள். இந்த உழுகுது பாருங்கள், அப்படியே கீழே உழுகுது பார்த்தீங்களா, அழகாக உழுகுது பாருங்கள். அப்படியே கிட்ட போய் மேல் போய் எடுத்து வைக்கிது பாருங்க. இந்த பாருங்கள், அப்படியே ரவுண்ட் வெள்ளை வெள்ளையாக அப்படியே உழுகுது பாருங்கள். இந்த கீழே வாயில் எக்கு எடுக்குது பார்த்தீங்களா. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நான் கூட ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அழகாக எக்கு லேவ் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி அழகாக மேல் எடுத்துகிட்டு போகுது பாருங்கள். தன்னுடைய வாயில் வச்சு எடுத்துக்கிட்டு இப்போ போய் பார்த்திங்கன்னா மேலே போய் வைக்கும். கூட ஃபீமேலும் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணும் பாருங்களேன். அழகாக அதுவும் எடுத்துகிட்டு கொண்டு போய் அந்த பபுள்ஸ் நம்ம மேலே கவர் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா ஏர் ஃபுல்லாக இது பண்ணி வச்சுருந்துச்சி. அதில் போய் மேலே அந்த எக்கை போய் கண்டிப்பாக எடுத்து வைக்குங்க, மேலும் ஃபீமேலும் சேர்ந்து. இந்த வீடியோவில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் எதிர்பாராமல் ஷூட் பண்ணி எடுத்தேங்க. எனக்கு செம ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்கும்போது. நான் கண்டிப்பாக உங்களுக்கு அதை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபீமேல் நல்ல சூப்பர் ஃபீமேலுங்க. ஆனால் அந்த ஃபீமேலை போட்டு அந்த மேல் போட்டு அடித்து ரெக்கையெல்லாம் பிச்சு எடுத்துருச்சுங்க. நான் கூட என்ன நினச்சேன், ஃபீமேல் அவ்வளோதான் போய் சேர்ந்துரும் அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, ஃபீமேல் நல்லா ஆக்டிவாக இருக்குது. எப்போவுமே நீங்கள் ஃபிஷ் வாங்கும்போது ஃபீமேல் வந்து நல்லா ஆக்டிவான ஃபீமேல் ஃபிஷ்ஷாக வாங்குங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் கேமரா அந்த இடத்துல வச்சு செட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அந்த ஃபிஷ் பார்த்திங்கன்னா அந்த லைட்டு ஒளி படுறதுனால அந்த ஃபிஷ் வந்து கொஞ்சம் இதாச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக எக்கை ஃபுல்லாக லே பண்ணி முடிச்சிருச்சுங்க ஒரு நாளில். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நான் அதை கவனிக்காமல் விட்டுட்டேன். ஃபீமேல் ஃபிஷ்ஷு ஓரம் கட்டிருச்சு மேல் ஃபிஷ்ஷு. பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாம் இந்த ஓரத்தில் இருக்குது பாருங்கள். ஆனால் இதில் ஒரு வருத்தப்பட மிக்க விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபிஷ் எல்லாமே வந்து எக்கு லே பண்ணிடுச்சுங்க. எக்கு லே பண்ணி அதை உடனடியாக நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு தண்ணி பிடிச்சி வச்சுருந்தேன் பாட்டிலில். அதுக்கப்புறம் அந்த ஃபிஷ்ஷை பிடிச்சி தூக்கி இந்த இருக்குது பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ ஆன்டிசெப்டிக் அந்த இது வாங்கி வச்சுருந்தேன் ஃபிஷ்ஷுக்குன்னு சொல்லி. அதை லைட்டாக ஒரு ட்ராப் கலந்து ஏற்கனவே தண்ணி ஊற்றி ஒரு 2 டேஸாக அதில் வச்சுருந்தேன். லைட்டாக தாங்க கலப்பேன், ஏன்னா அது ரொம்ப கலராக இருக்கும். அது வந்து ஆன்டிசெப்டிக்னு சொல்லுவாங்க. ஃபிஷ் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இதாக இருக்கணும்னு சொல்லி. ஏன்னா அது ரொம்ப எக்கு லே பண்ணனால கொஞ்சம் இதாக இருக்கும், அக்ரிஷ், அதாவது எப்படி சொல்கிறதுனா ரொம்ப அதுகிட்ட இதாக இருக்கும், உடம்பெல்லாம் அடிபட்டு காயமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி அந்த இது பண்ணி வச்சுருந்தேங்க. அந்த பாட்டிலில் தண்ணி ஊற்றி உடனடியாக அந்த ஃபிஷ்ஷை பிடிச்சி நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஃபீமேலை தனியாக போட்டோங்க. ஆனால் பரவாயில்ல, ஃபீமேல் நல்லா ஆக்டிவாக இருக்குது. உண்மையிலேயே சூப்பர் ஃபீமேலுங்க. நல்லா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் மேல் என்ன பண்ண ஆரம்பிச்சிருச்சு, இந்த எக்கை ஃபுல்லாக எடுத்து பாதுகாக்க வச்சிருச்சுங்க. பாதுகாத்து வச்சுருந்ததில் ஒரு வருத்தமிக்க செயல் ஒரு விஷயம் இருக்குங்க. இது வீடியோவில் கடைசி எண்டில் சொல்கிறேன். நானும் செம்ம ஹாப்பியாக இருந்தேன், எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். சரி ஃபிஷ் வந்து எக்கு லே பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சரி வீடியோ அப்லோட் பண்ணலாம், எல்லாருக்கும் காட்டலாம், ஃபிஷ் வந்து இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஃபீமேலும் ரொம்ப ஆக்டிவாக இருந்துச்சு, மேலும் நல்லா ஆக்டிவாக இருந்துச்சு. இதில் வருத்தமிக்க செயல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த வீடியோ கேமரா அப்படியே வரும் பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வச்ச எக்கு ஃபுல்லாக என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா டெத் ஆயிடுச்சுங்க. எக்கு ஃபுல்லாக ஹேட்ச் ஆகலை. ஹேட்ச் ஆகாமல் என்ன ஆயிடுச்சுன்னா எக்கு ஃபுல்லாக கீழே இருக்கும் பாருங்கள், இந்த வீடியோவில் தெரியும் பாருங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சுங்க. மறுநாள் பார்த்தா எல்லா எக்கும் பார்த்தீங்கன்னா ஹேட்சே ஆகலைங்க, அப்படியே கீழே உளுந்து அப்படியே இந்த உடஞ்சி போய் கிடக்கு பாருங்கள். என்னடா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாயிருச்சுங்க. உங்களுக்கு நான் தெரியப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் வீடியோவில் ஃபஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட்டுன்னு சொல்லி. ஃபஸ்ட் பார்ட்டு போட்டேன், செகண்ட் பார்ட் போடுறதுக்குள்ளேயும் 0 பார்ட் ஆயிடுச்சுங்க. ரொம்ப வருத்தமாயிருச்சுங்க. இருந்தாலும் இப்போ அடுத்து ஒரு ஃபீமேல் வாங்கணுங்க. இல்லைனா இந்த ஃபீமேல்னு ஒரு 2 months 1 months ஆகும், 3 months ஆகும். அதுக்கப்புறம் தான் மேலோட நம்ம இது பண்ண முடியும். இன்னொரு ஃபிஷ்ஷும் இருக்குது, அதுவும் இதாக தான் இருக்குது. பாருங்கள், எக்கு ஃபுல்லாக டெத் ஆகி போச்சுங்க, ஹேட்சே ஆகலைங்க. இருந்தாலும் மேலே வந்து அது கூட தான் விட்டு வச்சுருக்கேன், ஏதாவது வேறு ஏதாவது ஹேட்ச் ஆகுமா அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி. கண்டிப்பாக அடுத்து ஃபிஷ் வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக நான் இது வந்து ப்ரீடிங் செட்டப்பு பார்ட் 2 கண்டிப்பாக இது பண்ணுறேங்க. இப்போ வந்து பார்ட்டு 0 ஆயிடுச்சுங்க. பார்ட் 1க்கு அப்புறம் பார்ட் 2 போடணும், ஆனால் பார்ட்டு 0 ஆயிடுச்சு. இந்த வருத்தமிக்க செயலை என்ன சொல்கிறதுனே தெரில.
எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. இது மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து தெரியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல்னு உங்களுக்கு தெரியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ஃபீமேல் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. ஃபீமேல் நல்லா ஆக்டிவான ஃபிஷ்ஷுங்க. ஆனால் ரெக்கையெல்லாம் பிச்சு எடுத்துருச்சுங்க. பக்கத்தில் இன்னொரு ஃபீமேலும் இருக்குது. ப்ரீடிங் ஒன்றா இன்னும் ஒரு மாதம் ஆகுங்க. அது இன்னும் அடல்ட் ஸ்டேஜ் வரல. இருந்தாலும் நான் பீட்டா ஃபிஷ்ஷை ஒன்றா தான் விட்டு வச்சுருக்கேன். ஒன்றா தான் இருக்குது. ஒரு நம்பிக்கை, ஏதாவது ஒன்று ரெண்டாவது ஹேட்ச் ஆகி ஏதாவது ஒன்று ரெண்டு ஃபிஷ்ஷாவது வந்து நம்ம இது காப்பாற்றிடலாம். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இது வந்து இந்த ஃபிஷ் வந்து ப்ரீடிங் விட்ருக்கேங்க, முதல் தரங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர்.